ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். இந்த வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம். நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க சாய்ராம். இன்றைக்கி ஒரு சாய் சகோதரி எனக்கு கேட்டிருந்தாங்க, சாயனா பாபா முஸ்லீமா கிறிஸ் கிறிஸ்டினா இல்லைனா இந்துவா, இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய சந்தேகங்களை சொல்கிறாங்களே, பாபா முஸ்லீமு அப்படின்னு பல விஷயங்கள் சொல்கிறாங்க சாயனா, எனக்கு குழப்பமாக இருக்குது, இதுக்கு நீங்கள் பதில் கரெக்டாக சொல்லுவீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சந்தேகம் யார் யாருக்கு இருக்கோ அவர்களுக்கான பதிவு தான் இது. பாபா முஸ்லீமா இந்துவா இந்த மாதிரி நம்ம சச்சரிக்கு உள்ளே போகும்போது யாராக இருந்தாலும் நான் சொல்லலை, சாய் சச்சரிதத்தில் தெளிவாக பாபாவை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. எனவே உங்களுக்கு யாராவது வந்து கேட்டாங்கன்னா சாய்ராம் இந்த சச்சரிதம் அத்தியாயத்தை சொல்லுங்கள், கண்டிப்பாக பாபா அவங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க. இந்த அத்தியாயத்தை நீங்கள் அவங்களுக்கு படித்து காட்ட சொல்லுங்கள், இல்லை நீங்கள் படித்து தெளிவாக தெரிஞ்சுங்க. யார் சொன்னாலும் இந்த அத்தியாயத்தை படிங்க சாய்ராம். அத்தியாயம் முப்பத்தி எட்டு, பக்கம் முந்நூற்றி அறுபத்தி எட்டு. பாபா இந்துவா கிறிஸ்டினா இல்லை முஸ்லீமாலாம் இந்த டவுட்டே வேண்டாம், அதுக்கு என்ன போட்டுருக்குறாங்கன்றதை நான் படிக்கிறேன் கேட்டுங்க. சிலர் தங்களுக்கு உரிய முறையில் அனுமானித்து கொண்டு யூகித்து கொண்டு சாயி ஒரு பிராமணர் என்றும் சிலர் அவர் முகமதியர் என்றும் கூறினார்கள். உண்மையில் அவர் எந்த ஜாதியும் சேர்ந்தவர் அல்ல. எப்போது எந்த ஜாதியில் பிறந்தார் என்பதையும் அவரது பெற்றோர் யார் என்பதையும் ஒருவரும் நிச்சயமாக அறிந்திருக்கவில்லை. முன்பே அத்தியாயம் ஏழில் உள்ள பாபாவின் சொந்த கூற்றுப்படி அவர் பிராமணர் என்றாலும் பரமாத்மாவிடம் தன்னை முழுவதும் சரணாகதி செய்து அகங்காரத்தையும் உடல் உணர்வுகளையும் ஒழித்து
அவருடன் ஒன்றி விடுபவனுக்கு ஜாதி தேசம் என்னும் கேள்விகள் குறித்து கருத்து கொள்வதற்கு ஏதுமில்லை. பின்னர் அவர் எங்ஙனம் ஒரு பிராமணராகவோ முகமதியராகவோ இருக்க முடியும்? அவர் ஒரு முகமதியர் என்றால் மசூதியில் அணையாமல் எப்போதும் துனியை எங்ஙனம் எரிய வைத்து கொண்டிருக்க முடியும்? அங்கு எங்ஙனம் ஒரு துளசி பிருந்தாவனம் இருக்க முடியும்? சங்கோசை, மணியோசை, இன்னிசை கருவிகள் ஆகியவற்றை எங்ஙனம் அனுமதிக்க முடியும்?
அவர் இந்து வழிபாட்டு முறைகளில் எல்லா அம்சங்களையும் எங்கனம் நடக்க விட்டிருக்க முடியும்? அவர் ஒரு முகமதியராக இருந்தால் அவருடைய காதுகள் குத்தப்பட்டிருக்குமா? இந்து கோயில்களை செப்பனிட தம் கையில் இருந்த பணத்தை அவர் செலவு செய்திருக்க முடியுமா? மாறுபாடாக இந்து கோயில்களையும் தெய்வங்களையும் மதிக்காமல் இருப்பதை ஒருபோதும் அவர் சகிப்பதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பாபா எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கிறார் பாருங்க. பாபா இந்துவா முஸ்லீமா அந்த கருத்துக்குள்ளேயே நீங்கள் போக வேண்டாம். அவர் மதங்களை கடந்த மகானாக இருந்திருக்கிறார். எல்லா மதங்களுக்கும் அவர் உரியவராக இருந்திருக்கிறார். இப்போ ஷிரடிக்கு போனால் கூட நீங்கள் பார்க்கலாம், எல்லா மதங்களை சேர்ந்தவர்களும் பாபா வழிபடுவாங்க. ஏன்னா அவர் மனிதனாக அவதரித்தார். எல்லா மனிதர்களும் அவர் பாதத்தில் சரணாகதி அடைஞ்சு நம்மளுடைய இந்த பாவ கணக்கை தீர்த்து சந்தோஷமாக வாழ்வதற்கான வழியை பாபா காமிச்சார். அதே போல் நானா சாஹிப் ஒரு முறை சாமி கும்பிடாமல் வந்துடுவார். அதுக்கு பாபா எப்படி திட்டுவாருன்றதை அந்த அத்தியாயத்தில் சொல்லியிருப்பாங்க பாருங்கள். ஒரு முறை நானா சாஹிப் சாந்தோர்கர் பினிவாலை என்ற தனது சட்டர்கருடன் ஷீரடிக்கு வந்தார். அவர் மசூதிக்கு சென்ற பின் பாபாவின் முன்னால் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்த போது பாபா திடீரென்று நானா சாஹிப்பின் மீது கோபமடைந்தார். நீ இவ்வளவு காலம் எனது கூட்டுறவில் இருக்கிறாய், எங்கனம் நீ இவ்விதம் நடந்து கொள்கிறாய் என்று அவரை கேட்டார். முதலில் நானா சாஹிப்புக்கு ஒன்றும் புரியவில்லை. தாழ்மையுடன் விளக்கும்படி கேட்டுக்கொண்டார். பாபா அவரை கோபர்கான் எப்போது வந்தார் என்றும் அங்கிருந்து சீரடிக்கு எங் எங்கனம் வந்தார் என்பதையும் கேட்டார். உடனே நானா சாஹேப் தனது தவறை புரிந்து கொண்டார். அவர் சீரடிக்கு வரும்போதெல்லாம் கோபர்கானிலுள்ள கோதாவரி கரையிலுள்ள தத்தரின் கோவிலை வழிபட்டு வருவது வழக்கம். ஆனால் இந்த முறை தத்தரின் பக்தரான தனது உறவினரையும் அந்த கோயிலுக்கு போகாமல் தடுத்து தாமதத்தை தவிர்க்கும் பொருட்டு சீரடிக்கு நேரடியாக வந்துவிட்டார். இக்குற்றத்தை எல்லாம் அவர் பாபாவிடம் ஒப்புக்கொண்டு கோதாவரியில் தான் குளித்து கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய முள் அவர் பாதத்தில் குத்தி விட்டதனால் அது அவருக்கு மிகுந்த தொல்லை கொடுத்தது என்று கூறினார். பாபா அது அவருக்கு லேசான தண்டனை என்று கூறி எதிர்காலத்தில் ஜாக்கிரதையாக இருக்கும்படியும் நானா சாஹிப்பிற்கு பாபா சொன்னார். உண்மைதான் சாய்ராம். பாபா சீரடியில் வாழ்ந்த வரைக்கும் அந்த அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற எல்லா கோயில்களுக்கும் தான் பிச்சை எடுத்து எல்லா கோயில்களும் பூரணம் பூரண கும்ப மரியாதையோட எல்லா கோயில்களுக்கும் அவர் மரியாதை செஞ்சார். அதே போல் யாராவது கும்பிட்டு வராமல் இருந்தால் உடனே திட்டுவார், முதல்ல போய் கும்பிட்டு வான்னு. கண்டோபா கோயில் மூ மூடி இருக்குன்னு வந்துடுவார். உடனே பாபா சொல்லுவார், இப்போ போ திறந்துருக்குன்னு தன்னுடைய பக்தரை சொல்லி அனுப்புவார். இப்படி எல்லா கோயில்களையும் அவர் சமமாக நடத்தினார். பாபாவே சிவனோட அவதாரம் தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. எனவே பாபா முஸ்லீமா இந்துவான்னு யாராவது கேட்டாங்கன்னா இந்த அத்தியாயத்தை நீங்கள் அவங்களுக்கு காட்டுங்க, அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சாய்ராம். பாபா மதங்களை கடந்த மகான் என்று சொல்லுங்க, அது உண்மையும் கூட. அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.